ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ரசம் தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. இந்த ரசம், இந்த தூதுவளை ரசம் வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கு ஹெல்த்தியானது. நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து ஜலதோஷம் பிடிக்குது, இருமல் வருது அப்படின்னா வீட்டிலையே வந்து இந்த தூதுவளையை வந்து வளங்க. அடிக்கடி வந்து இந்த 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 மாதிரி நீங்கள் வந்து சட்னியாக இருக்கட்டும், அதே மாதிரி ரசமாக இருக்கட்டும், இதிலே வந்து நம்ம வந்து தோசை கூட ஊற்றி சாப்பிட்லாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு சளியை நீங்கள் அடியோடு விரட்டிடலாம். இப்போ நாம் இதுக்கு தூதுவளை ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, அது கூடவே வந்து ஒரு தக்காளி, அதில் கொஞ்சமாக வந்து மிளகு, கொஞ்சம் வந்து ஜீரகம், இதெல்லாம் போட்டுடலாங்க. போட்டதுக்கப்புறம் இதை வந்து கொரகரப்பாக தாங்க அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி கூட வந்து ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் சின்ன வெங்காயத்தில் வந்து தண்ணி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து ரசத்துக்கு அரைக்கும் போது தண்ணி ஊற்றக்கூடாது. இதே வீட்டில் வந்து அம்மிக்கல் இருந்தது அப்படின்னா அதில் வந்து லைட்டாக வந்து நச்சு கூட எடுத்துக்கலாம். அது இன்னும் வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது நாம் மண்பானையில் செய்ய போகிறதுனால நம்மளுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மண்பானையில் சமைங்க, நல்ல டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். இதுக்கு நான் மண்பானையை வந்து காய வச்சுட்டேன். அதிலேயே கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு நாம் வந்து அந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதுகளை அதிலே போட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கிறங்க. அப்போ தான் வந்து காரம் வந்து இன்னுமே வந்து இருக்கும். நான் வந்து எனக்கு கம்மியான காரம் போதும், அதனால தான் வந்து இதுலேயே வந்து போட்டேன். இதுலேயே வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்குங்க. ஏன்னா அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம அந்த அரைச்ச விழுது வந்து எண்ணெயிலேயே வந்து காயணும், அதுக்காக தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ண மாட்டீங்க அப்படின்னா, ஏன்னா நிறையா பேர் வந்து நிறையா விதமாக வந்து ரசம் வந்து செய்வாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கினதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா இது ஒரு தனி டேஸ்ட் வந்து இருக்குங்க. இப்போ நாம் கரைச்சி வச்ச புளியை அது கூட வந்து ஊற்றிடலாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. இதில் வந்து ஃபைனலாக வந்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த வரமிளகாய் இருக்கு இல்லையா, பட்டை மிளகாய், அதை போட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் இது வந்து பொங்குறதுக்கு முன்னாடியே வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம தூதுவளை போட்டனால இன்றைக்கி கொஞ்சம் நம்ம கொதிக்க விட்டுருக்கோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து உப்பு போட்டால் வந்து போதும். ஏன்னா முதல்லே வந்து ரசத்துக்கு மட்டும் முதல்லே வந்து உப்பு போடக்கூடாது. இப்போ நாம் உப்பு போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழையை தூவி விட்டோம் அப்படின்னா சூப்பரான தூதுவளை ரசம் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2-3 முறை வச்சு கொடுத்து இந்த சளி இருமலை நீங்களுமே வந்து விரட்டிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.